Hello, hi, good morning. எப்படி இருக்கிறீங்க? வணக்கம். உங்கள் Surekha from Surekha Jahnavi Fashion Collections. இது வந்து நல்ல ட்ரெண்டிங்கான புடவைங்க. இந்த பக்கம் ஆந்திரா, அந்த பக்கம் நல்ல ட்ரெண்டிங்கு. என்ன புடவைன்னா கோட்டா சாரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கோட்டா அது மேலே இப்போ வந்து எம்ப்ராய்டிங் தானே ட்ரெண்டாக நடக்குது. அந்த மாதிரி ஒரு டிசைனு, எம்ப்ராய்டிங் டிசைனோட கோட்டா புடவை. அதுக்கு வந்து ஒவ்வொரு புடவைக்கு பிரிண்டிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு புடவைக்கு வந்து ப்ளவுஸ் கூட எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிங்க. நல்ல சூப்பரான புடவை. புடவை சூப்பராக இருக்குது. நீங்கள் நம்பி வாங்கலாம். கட் ஒர்க்கு நல்லா கொடுத்துருக்குறாங்க. நல்ல மிஷன் எம்ப்ராய்ட்ரி சூப்பராக இருக்குங்க புடவை. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ், அது எவ்ரி டைம் 10 வாட்டி நான் கேட்குறேன், ஒன்றும் நினைக்காதீங்க. Please subscribe my channel. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனல் ப்ரமோட் பண்ணணும். நீங்கள் தான் என் ஃப்ரெண்ட்ஸு, நியர் டியர் எல்லோரும், வெல்விஷர்ஸ் எல்லோரும் நீங்கள் தான். Okay, my subscribers are my well wishers, near dear and friends. Okay, அப்படி நம்புகிறேன். அதனால் நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். At the same time comment பண்ணுங்கள். என்ன தப்பு, என்ன பிடிக்குது, என்ன பிடிக்கல அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கூட கேட்கலாம். கேட்டால் தான் எனக்கும் தெரியும். கமெண்ட்டு நல்ல கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே, இந்த புடவை வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸு பாருங்கள். அந்த பேரட் கலர்ஸு எல்லோரும் பேரட் இருக்குங்க. ஒவ்வொரு பேரட்டும் ஒவ்வொரு கலர் இருக்குது. அந்த பேரட் எந்த கலர் இருக்குதோ அதே கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகே பாருங்கள், சூப்பர் சாரீஸு. இன்னொரு டிசைன் கூட வருங்க. அந்த சாரீ பாருங்கள். இது வந்து ஃப்ளவர் டிசைன், ஃப்ளவர் பேட்டர்ன் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் வருது. எல்லாம் இதுக்கு இந்த ஃப்ளவர் பேட்டர்னுக்கு வந்து ஜரி பார்டர் வரும். இந்த சாரீஸ்க்கு ஃபுல்லாக ஜரி பார்ட்ரு. அதுவும் ரெண்டு ப்ளவுஸு பாருங்கள், ரெண்டு ப்ளவுஸுக்கும் கொடுப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா 2 ப்ளவுஸஸ் கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வரும் இந்த பேட்டர்னுக்கு. எந்த பேட்டர்னில் எடுத்தாலும் ஒரே ரேட்டு. எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? 1100. 1100ங்க. எந்த புடவை எடுத்தாலும் 1100. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் எல்லாம் பண்ணி 1100 கொடுக்கறது ரொம்ப கம்மிங்க. Without shipping, sorry.
Shipping extra. Okay, பாருங்கள், ஒவ்வொரு புடவைக்கு ஒவ்வொரு மேட்சிங்கு, ஆப்போசிட் கான்ட்ராஸ்டான த்ரெட்டோட எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, மிஷன் எம்ப்ராய்டிங் தாங்க இது, மிஷின் எம்ப்ராய்டிங் சாரீஸு. திருப்பி திருப்பி கேட்குறேன், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், என் சேனலை ப்ரமோட் பண்ணுங்கள். இந்த சாரீஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குங்க. நல்ல கலர்ஸ், நல்ல contrast colours, opposite design, opposite blouse, சூப்பரான சாரீஸு. நீங்கள் எது வேணாலும் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில், சாரி, வாட்ஸ்அப்பில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சாரீ வந்து சேர்ந்துடும். இதுக்கு பாருங்கள், ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி எல்லா கலர்ஸு இதே கலர்ஸ். Okay, thank you.